அந்த பிள்ளை முடியுமா? இல்ல, அந்த பிள்ளை வேற. சரி சரி, ரைட். மண்ணை அணைங்க. நீங்க மண்ணை அணைச்சி தண்ணியை ஊத்துனீங்க. அந்த அங்க போட்டோகிராஃபர். ரைட், அப்படியே வாசலுக்கு போ. அம்மா வாங்க.
உங்களோட வீடு பார்த்தாச்சு நான்
ஆகவே இந்த வீடு உரிய ஒழுங்கு நியமத்துக்கு அப்பால் நாங்கள் இருபத்தி ஒன்று பதினாறு என ரெண்டு அறைகளும் ஒரு ரூ ரெண்டு ரூமும் ஒரு பிராந்தியமாக இந்த செயற்திட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். ஆகவே நிதி பற்றாக்குறை ஏற்பட்ட நிலைமையிலே கனடாவிலே வாழுகின்ற அமுதா என்று அழைக்கப்படுகின்ற கனகசபை அவருடைய மகள், அவரோடு சேர்ந்தவர்கள் இந்த மேல் போர்ட்டிகோ வேலைகள் செய்வதற்கான நிதியுதவியை எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அது மட்டுமல்லாது நிலத்துக்கான நிலம் போட்டு காரை இழுத்து பத்திரிப்பு அதை பூசுவதற்கான செலவுகளையும் எங்களுக்கு தந்திருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த பொன்னம்மா உதவும் கரங்கள் அமைப்பு சார்பாகவும் இந்த பயனாளிகள் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இல்ல, இப்ப வாங்கி வச்சு கிடக்கு.
ஆ சரி, மண்ணை நீங்க ஒரு ரெண்டு ஊற்றிங்கன்னா
அவ ராகினியத்தை தான் காணும்.
ஐயோ, நீங்கெல்லாம் காலைல விழக்கூடாது. இதே காண்டிருக்கிறேன் தானே
அங்கே இங்கே இங்கே விடுங்க. ஆ
வாங்க அம்மா, வாங்க.
முன்னால.
சந்தோஷத்தினால்.
இந்த நண்பத்தை வடிவானது நம்முடைய உடனே வந்துடும். கொண்டு பிள்ளையில மக்கள்.
இதுதான்.
அதான்
இது
சிவப்பு சாரியே ஒரு வடப்படி போகிறேன்.
மண்ணு.